இது யோவான்ல யோவான்ல வந்து இது வருது. இது நம்பர் நான் நோட் பண்ண முட்டேன். இது வந்து யோவான்ல இருக்கு. இந்த நாலு வசனம் தான் அவங்க பிரேயர்ல யூஸ் பண்ணுவாங்க ஒவ்வொரு கிறிஸ்தவனும். இது அவங்களுடைய அல்ஹம்து சூரா வந்து இது வரும். அதுல வந்து அங்க இருக்கு என்ன அப்படின்னா, ஆகவே ஈசா நபி கத்துக் கொடுக்கிறார், உங்கள் இறைவனிடம் இவ்வாறு வேண்டுங்கள், விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூய்மையானது என போற்று பெற, சுபானல்லாஹ், தூயதென போற்ற பெறுக, உமது ஆட்சி வருக. உன்னுடைய ஆட்சி இங்க வரணும். உமது கட்டளைகள் விண்ணுலகத்தில் எப்படியெல்லாம் நிறைவேறுகிறதோ அதே போல் மண்ணுலகத்திலும் நிறைவேறுக. அல்லாஹ் ஒரு ஆர்டர் போட்டானா வானத்துல யாரும் அப்ஜெக்ஷன் பண்றது கிடையாது. அதே மாதிரி பூமியில நடக்கணுங்கிறாங்க. இப்ப அப்ஜெக்ஷன் நடக்குது. அல்லாஹ் வட்டி தடை செய்யறான், நீ என்ன சொல்றது, நான் வட்டி வாங்குவேன், நடக்குது. அல்லாஹ் மதுவை தடை செய்யறான், நீ என்ன சொல்றது, நாங்க மதுவை விற்போம். இது அல்லாஹ்வோட யுத்தம். இது இது வந்து அல்லாஹ்வுக்கு எதிரான கிளர்ச்சி இன்னைக்கு வந்து மனிதன் பண்ணிட்டு இருக்கான். இதை வந்து மாத்தணுங்கிறாங்க ஈசா நபி. உன்னுடைய கட்டளைகள் எப்படி அப்படியே ஃபாலோ பண்ணி சொன்னா அப்படியே கட்டுப்படுறாங்க. யாரு? சூரியனும் சந்திரனும் துளியும் பிசகாம கட்டுப்படுறாங்க. இந்த மனிதன் தம்மா துண்டு இருந்துட்டு அல்லாஹ் வந்து டிமிக்கி கொடுக்குறான். இது சொல்றாங்க, இன்று தேவையான உணவை எங்களுக்கு தாரும், அல்லாஹ் எங்களுக்கு ரிஸ்கை இறக்கு, எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னித்துள்ளது போல் எங்கள் குற்றங்களையும் மன்னிப்பாயாக, எங்களையும் சோதனைக்கு உட்படுத்தாதே, தீயவர்களிடமிருந்து எங்களை விடுவிப்பாயாக அப்படின்னு சொல்லி ஈசா நபி துவா செஞ்சதா இது வருது. இது அவங்களுடைய அல்ஹம்து சூரா. இது பிரேயர்ல அவங்க மெயினா டெய் பிரேயர்ல இது இல்லாம அவங்களுக்கு கிடையாது. அவங்க கூப்பிடுறாங்க, அல்லாஹ்வுடைய கிலாஃபத் வா, அல்லாஹ்வுடைய கிலாஃபத் வா. அது கூட அவங்க எழுதி வச்சிருவாங்க, பரலோக ராஜ்யம் சமீபத்திற்கு. பரலோக ராஜ்யம் எது? அதுதான் நடந்து முடிஞ்சிருச்சு. பரலோக ராஜ்யம் வந்துட்டு போயிருச்சு. மறுபடியும் ஒரு வாட்டி வரும். அந்த பரலோக ராஜ்யத்தை தான் ஈசா நபி கொண்டு வந்து மறுபடியும் நிலைநாட்டுவாங்க. அப்ப அந்த ராஜ்யத்தை பத்தி இது சொல்றாங்க.